அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து N H thirty six N H forty five சியில் என்ன அப்டேட் பார்க்க போகிறோன்னா, kumbakonam பைபாஸில் வந்து ரெண்டு முக்கியமான பாலங்கள் வேலை நடந்துக்கிட்டு இருக்குங்க. மீதி பாலம்லாம் முடிவடைஞ்சிருச்சு, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ரெண்டு முக்கியமான பாலம், ஒரு பாலம் வந்து டொயோட்டா ஷோரூம் கிட்ட கொரநாட்டு கருப்புன்னு சொல்லுவாங்க அந்த இடத்துல. அடுத்தது வந்து அசூர் பைபாஸுக்கிட்ட. இந்த ரெண்டு பாலம் தான் வந்து இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் வந்து முடியும் தருவாயில் இருக்குது. அதை தான் இன்றைக்கி நம்ம எடுக்க போக போகிறோம். இப்போ வந்து நம்ம சென்னையிலேருந்து வரோம்னு வச்சுக்கோங்க, சென்னை சாலையில் வரோம். இப்போ வந்து நம்ம மொதல் பார்க்க போகிற பாலம் வந்து அந்த டொயோட்டா ஷோரூம் கிட்ட ஆரம்பிக்கிறதுல இந்த பாலம் தான் முக்கியமான பாலம். அதாவது kumbakonam சிட்டிக்குள்ளே போகாமல் நம்மளை வந்து N H thirty six N H forty five சிலே மெயின்டைன் பண்ண போகிற பாலம் வந்து இதுதான். அப்படியே இங்கே ஆரம்பிக்கிற பாலம் வந்து பைபாஸில் வளைஞ்சி அப்படியே டைரெக்ஷனே மாற்றி விட போகுது. அந்த பாலத்தோட பணிகள் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு இப்போ போய் பார்ப்போம். இப்போ வந்து கொஞ்சம் ஆறு மணிக்கிட்ட நெருங்கிடுச்சு, அஞ்சரை மணி இருக்கும். அதனால் சன்லைட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் இது வந்து இப்போ ஒரு வீடியோ போடுவோம். இந்த வீடியோவில் வந்து ஒரு கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி ஒரு வீடியோ, அதாவது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஒரு வீடியோ எடுத்து நாளைக்கு இன்னொன்று ஸ்பெஷலாக போட்டு விட்ருவோம். இந்த பாலத்தையும் அசூர் பாலத்தையும் இணைச்சி எடுப்ப போட்டு விட்ருவோம். நேற்று எடுத்தோம், ரெண்டு பாலத்தையுமே நேற்று எடுத்தோம். அது வந்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ரொம்ப இருட்டாயிருச்சு. அது பிடிக்கல, எங்களுக்கே பிடிக்கல பார்க்குறதுக்கு. அதனால் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறத மட்டும் போடுவோம். ஏன்னா வெள்ளிக்கிழமை இன்றைக்கி வந்து நிறைய பேர் பார்ப்பீங்க, வெளிநாடுகளில் இந்த பகுதியில் இருந்து நம்ம ஊரை பார்ப்பீங்க. அதனால் சரி வெள்ளிக்கிழமை அப்டேட்டு போடாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பாலத்தோட அப்டேட் போக்குறோம். இங்கே பாருங்கள், இங்கே தாங்க ஆரம்பிக்குது. இங்கே ஆரம்பிக்கிற பாலம் வந்து kumbakonam சிட்டிக்குள்ளே போகாமல் நம்மளை வந்து வேறு டைரெக்ஷன் அப்படியே ரைட்டில் திருப்பி விட்டுரும். அப்படியே தஞ்சாவூர் திருச்சி சாலையில் போயிடுவோம், போய் தென் மாவட்டத்தோடு இணைச்சிரும். அதுதான் இந்த பாலத்தோட வேலை. இது வந்து ஒரு பெரிய பாலங்க. இது கிட்டத்தட்ட இது வந்து பேக் டு பேக் அப்படியே போகுது. எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு கிலோமீட்டருக்கு மேலே உள்ள பாலம் தான் இது. இந்த பாலத்தோட பணிகள் வந்து எத்தனை சதவீதம் முடிவடைஞ்சிருக்குன்னு எங்களை கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு எண்பது சதவீதம் முடிவடைஞ்சிருக்குன்னு சொல்லிடுவோம். அப்புறம் இங்கே ஒரு ஓப்பனு, இங்கே வந்து அந்த வாய்க்கால், வாய்க்காலுக்கு எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து இது போடுறாங்க பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே தான் போய் பார்க்க போகிறோம் எந்த அளவுக்கு வேலை நடந்திருக்குன்னு. இங்கே பாருங்கள், ஏதாவது சன்லைட்டு ரொம்ப கம்மியாயிருச்சுங்க. அதனால் எடுத்தது வேஸ்ட் ஆயிடுச்சு. ஒன்றும் நம்ம ஃப்ளைட் டிக்கெட் போட்டு போய் எடுக்கலை. நம்ம இதே Ontheway Tamil தான். ஆன் the வேல ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளே போய் எங்கேயாவது எடுத்துகிட்டு வர்றது தான், அதை தாண்டி போகிறது கிடையாது. இங்கே பாருங்கள், மேலே வந்துட்டோம். பாலத்துக்கு மேலே வந்ததுனால எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இங்கே வந்து இந்த மண்ணெல்லாம் கொட்டி செட் பண்ணிட்டாங்க. பாலத்தோட ஜாயிண்ட் அடிக்க வேண்டியதான். அப்புறம் இன்டர்லாக் பிரிக்ஸ்லாம் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு டிராக்டரில் வந்து இந்த இருக்குது பாருங்கள். இந்த டிராக்டரில் வந்து இந்த மண் மட்டும் எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியலங்க. இந்த வெள்ளை கலர் மண் இருக்குங்களே, இந்த மண் வந்து நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் அதிகமாக கிடைக்காது. நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் மண் எடுத்திங்கன்னா செங்கல் தயாரிக்கிற கலரில் தான் இருக்கும். இந்த வெள்ளை மண் வந்து எங்கேயோ அரியலூர்கிட்டேருந்து தான் எடுத்துகிட்டு வராங்க. அதை எடுத்துகிட்டு வந்து இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் போல இருக்குது. அதை வந்து கொட்டி தான் அதுக்கப்புறம் மேலே ரோடு தார் சாலை அமைக்கிறாங்க. இங்கே பாருங்கள், டிராக்டரில் வந்து இன்டர்லாக் பிரிக்ஸ் கொண்டு வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து இதுக்கு பயன்படுறது தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாலத்துக்கு மேலே இருக்கும் நம்ம. இதை வந்து இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே முடிகிறதுல வந்து இதெல்லாம் வந்து நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்குது. இது ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும். ஏன்னா சரசரன்னு ஏற்றிட்டாங்க, முக்கியமான வேலைலாம் முடிஞ்சிச்சு. இன்னும் பா பார்க்க போனீங்கன்னா அசூர் பாலம்லாம் nine nine point nine percent முடிஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். அந்த வீடியோ எடுத்தோம். சன்லைட் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால அது போட்டால் வேஸ்ட்டு, ஒன்றுமே தெரியாது, கருப்பாக இருட்டாக இருக்குது. ஆறு மணிக்கு வந்து நமக்கு வெளிச்சமாக இருக்குது, ஆனால் கேமராவுக்கு வந்து அந்த சன்லைட் பத்தாது போல் இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால தான் இந்த ப இது ஷூட்டிங்லாம் பாருங்களேன், சன்லைட் இருந்தாலும் அவங்க ஒரு பெரிய ராட்சச லைட்டுங்கள் நிறையா லைட்டு போட்டு தான் எடுப்பாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதனால் வந்து இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு பெரிய பாலங்க. டொயோட்டா ஷோரூம்கிட்ட ரைட்டில் வளையிற நீங்கள் வந்து நேராக அசூர் பைபாஸ்கிட்ட தான் போய் ஏறுவீங்க. அப்படியே எங்கே நீங்கள் இந்த ரோடு அப்படி வளையுதுங்கிறதே உங்களுக்கு தெரியாது. அதுதான் இந்த தேசிய நெடுஞ்சாலைகள் உள்ள ஒரு பியூட்டியே. kumbakonam சிட்டிக்குள்ளேயே நீங்கள் போக மாட்டீங்க, அப்படியே அவுட்டர்லேயே போகிற மாதிரி இருக்கும். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். பாலம் முடிஞ்சோன்னா நம்ம அதை வந்து ஃபீல் பண்ணலாம். ஓகே, நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், வீடியோ உங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்கள்.